ஹலோ எவ்ரிஒன், நான் உங்கள் எஸ்எம்பி. ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து என்னோடய லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய நாள் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா வந்து அவ்வளோ பெரிய விஷயம் வந்து நான் இன்றைக்கி சாதிச்சிருக்கேன். ஸோ ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கேன். சரி, அப்படி என்னடா விஷயம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, நம்ம லாஸ்ட்டாக போட்டிருந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே தெரியும், லொனோவாலா போயிட்டு வந்திருந்தது. ஸோ அதுக்கப்புறம் நிறைய வீடியோஸ் இன்னும் பெண்டிங் இருக்குது. அண்ட் போயிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு பெரிய கம்பெனி, ஒரு பெரிய ஒரு ஃபார்மா கம்பெனி என்கிட்ட வந்து ஒரு பெரிய வேலையை கொடுத்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்களுக்கான ஒரு வெப்சைட்டை கிரியேட் பண்ணி தர சொல்லி என்கிட்ட கேட்டிருந்தாங்க. வெப்சைட்டா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்காதீங்க, எனக்குமே வந்து அப்படி தான் இருந்தது ஷாக்கா. ஸோ அது எப்படி பண்ண போகிறேன் அப்படின்னா எதுவுமே தெரியாமல் சரி நானும் சரி பண்ணி தரேன் சார், ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். ஸோ போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு வாரம் ஃபுல் அண்ட் ஃபுல் அதை பற்றி நிறைய ரிசர்ச் பண்ணுறது, வீடியோஸ் பார்க்குறது, நிறைய படிக்கிறது அப்படின்னு நிறைய விஷயங்கள் பண்ணி நானும் என்னென்னமோ பண்ணி ஒரு வழியாக அதை வந்து பண்ணேன். பட் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு வாரமாக டே அண்ட் நைட்டாக ஒர்க் பண்ணி நைட்டு வந்து ரெண்டு மணி வரைக்கும்லாம் ஒரு நாள் ஒர்க் பண்ணேன். கஷ்டப்பட்டு பண்ணி அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு வெப்சைட்டு. ஸோ அது வந்து ஏதோ ஒரு சின்ன எரரோ இல்லை என்னாச்சுன்னே தெரில. அது வந்து பெய்ட் வெர்ஷன் வேறு கேட்டது. ஸோ நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணேன். ஒரு நாள் வந்து நான் நினச்சது ஒன்று, என் மைண்டில் இருந்தது ஒன்று, பட் அங்கே அவுட்புட்டாக வந்தது வேறு மாதிரி இருந்தது. அதுக்கு ஒர்க் பண்ணி என்னென்னமோ பண்ணி கொண்டு வந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு நாள் அதில் ஏதோ டோக்கன்ஸ் மாதிரிலாம் கேட்டிருந்து ஃப்ரீ வெப்சைட்ஸ் தான் நான் பார்த்து பார்த்து பண்ணேன். கடைசியில் வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் திருப்பியும் அதை மற்ற சஜஷன்லாம் கேட்டுட்டு அப்புறம் நான் வெளியில் ட்ரை பண்ணேன். ஒரு இடத்துல வந்து வெப்சைட் க்ரியேட் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஆகும் அப்படின்னு சொல்லி என்னோட விஷயங்கள் எல்லாத்தையுமே அந்த ஃபார்மா கம்பெனி என்கிட்ட சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே வெளியில் சொல்லி நான் கேட்டு பார்க்க போகும்போது கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சாயிரம் வந்து கேட்டாங்க முடிச்சு முடிச்சு ப முடிச்ச முடிச்சு தரதுக்கு. அண்டு நான் அதெல்லாம் அவ்வளோ பண்ண முடியாது அப்படி இப்படின்னு பேசி செஞ்சு முடியாது அப்படின்ட்டாரு. சரி நம்மளே பண்ண சொல்லிட்டு யூடியூப்ல நிறைய வீடியோஸ் பார்த்து அப்புறம் நான் ட்ரை பண்ணேன். அண்ட் எப்படியோ வந்து ஒரு திருப்பியும் ப ஏழு நாள் நைட்டு பகல்னு உட்காந்து மாறி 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 அந்த வெப்சைட்காக நிறைய விஷயங்கள் பண்ணி படித்து வீடியோஸ் நிறைய பார்த்து, ஸோ மறுபடியும் வந்து ஒரு ஏழு நாள் உட்காந்து நைட்டும் பகலும் கஷ்டப்பட்டு எப்படியோ ஆல்மோஸ்ட் இப்போ வந்து ரெடி பண்ணிட்டோம். ஓரளவுக்கு வந்து வெப்சைட் வந்து ப்ரிவியூவில் நல்லா இருக்குது. ஸோ இப்போ வந்து அதை வந்து நம்ம கூகுளில் வந்து லான்ச் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து பண்ணுறது என்ன ஒரு பெரிய விஷயமான்னு கேட்டிங்க அப்படின்னா, அப்சல்யூட்லி எனக்கு வந்து இது ரொம்ப பெரிய விஷயம். ஏன் அப்படின்னா எனக்கு வந்து நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிடையாது, கம்ப்யூட்டர் பண்ணக்கு பற்றி நிறைய நாலேஜ் எனக்கு கிடையாது, வெப்சைட் பற்றி கிரியேட் பண்ணுறதுக்கு எனக்கு சுத்தமாகவே நாலேஜ் இல்லை. ஸோ அவர் சொன்னதுக்காக நான் எல்லாமே பண்ணி இப்போ வந்து ஒரு வெப்சைட்டே நம்ம க்ரியேட் பண்ணிட்டோம் அப்படின்றது என்னாலே நம்ப முடியல. அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் வந்து இந்த வெப்சைட்டில் நான் பண்ணியிருக்கேன். அதை நினச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பட் அந்த சந்தோஷத்தை நான் மட்டும் இல்லாமல் உங்ககிட்டயும் ஷேர் பண்ணணும். ஸோ அந்த அவங்க கம்பெனிலையும் நான் பேசிட்டு இந்த வீடியோவாக நான் பண்ணலான்னு சொன்னேன், ஓகேன்னு சொல்லிட்டாங்க, அப்ரூவ் பண்ணாங்க. ஸோ அதனால் இப்போ வந்து வீடியோ இப்போ வந்து நம்ம லான்ச் பண்ண போகிறோம். எது வெப்சைட்டே வந்து லான்ச் பண்ண போகிறோம்.
சீரியஸ்லி எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் வந்து எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அதே மாதிரி இந்த வெப்சைட்டையும் வந்து சப்போர்ட் பண்ணணும். இந்த வெப்சைட் வந்து ஒரு ஃபார்மா கம்பெனி வெப்சைட், ஒரு ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குது. அந்த கம்பெனியோட டீட்டெயில்ஸ் இருக்கும் அண்ட் அந்த ப்ராடக்டோட டீட்டெயில்ஸ் இருக்கும். உங்களுக்கு ஜஸ்ட்டு உள்ளே போய் பாருங்கள் அந்த டிசைன்ஸ் எப்படி பண்ணியிருக்கேன்னு. ஏன்னா நீங்கள் வந்து அந்த ஸ்க்ரால் பண்ணுறதா இருக்கும் வெப்சைட் எல்லாமே யூஸ் பண்ணியிருப்பீங்க கண்டிப்பாக. அதை வந்து லைட்டாக ஸ்க்ரால் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணுறப்ப அந்த பார்க்குறப்ப எப்படி இருக்குது அண்ட் உங்களுக்கு என்ன ஃபீல் ஆகுது அப்படின்றத கமெண்ட்ஸில் போடுங்க. ஏன்னா உங்களோட சப்போர்ட்டில் தான் நான் இவ்வளோ வளர்ந்துருக்கேன். ஸோ இதே சப்போர்ட் எனக்கு அங்கேயும் வேணும். அதுக்காக தான் நான் மெயினாக வந்து பேசுகிறேன். அண்ட் உங்களோட சஜஷன்ஸும் வேணும். ஏதாவது வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அதில் சேஞ்சஸும் பண்ணணும், ஏதாவது அதிகப்படுத்தணும், இல்லை இது கம்மி பண்ணணும், இதில் இது சேஞ்ச் பண்ணால் நல்லாயிருக்கணும், உங்களுக்கு என்ன சஜஷன்ஸ்லாம் தோணுதோ கண்டிப்பாக அதை சொல்லுங்கள். ஏன் இன்றைக்கி மார்னிங்கே வந்து ஒரு ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தார், எனக்கு ஒர்க்கு வேணும், நான் அப்ளை பண்ண முடியுமான்னு வந்து. அதுக்கப்புறம் தான் அந்த ஐடியாவே எனக்கு வந்து வெப்சைட்டில் அதையும் நான் சேஞ்ச் பண்ணேன் மார்னிங்கு. ஸோ ரொம்ப ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்குது. ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் இப்போ அதை லான்ச் பண்ண போகிறது. சரி வாங்க லான்ச் பண்ணி ரொம்ப பேசிட்டேன், வாங்க. கைஸ், தோ ஸ்க்ரீன் வந்து ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதுதான் நம்மளோட சைட் வெப்சைட். ஸோ இதை லான்ச் பண்ண போகிறோம்.
காய்ஸ், நம்ம வெப்சைட்டை வந்து லான்ச் பண்ணிட்டோம். ஸோ பண்ணோடனே ஒரு லிங்க் ஒன்று வந்திருக்கு. ஸோ அதை நான் இப்போ ஷேர் பண்ணியிருக்கேன் எங்கள் வாட்ஸ்அப்பில். ஷேர் பண்ணிட்டு இப்போ அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ண போகிறேன். ஸோ ஓப்பன் பண்ணோடனே வெப்சைட் எப்படி வரப்போகுது அப்படின்றத பார்ப்போம் வாங்க. ஸோ ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேன், வாங்க.
வெப்சைட் ஓப்பன் ஆயிடுச்சு. வாவ், எப்படி பாப்பா பார்க்குற மாதிரி போட்டிருக்கேன்னா அப்படியே நீங்கள் ஸ்க்ரால் பண்ணும்போது கீழே பாப்பப் ஆகும் ஒவ்வொன்றும் சின்ன சின்னதாக. ஸோ ஸ்மூத் ட்ரான்சிஷனாக இருக்கும். அப்படியே இதுலேயே வந்து கேட்லாக் இருக்குது. அண்ட் எண்டில் பார்த்தீங்கன்னா நம்மளோட பேர் போட்டிருப்பேன். அண்ட் அப்படியே பார்த்தீங்கன்னா இதில் ப்ராடக்ட்டு அண்டு நிறைய இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நான் எல்லாத்தையுமே இதில் காட்ட முடியாது. நீங்கள் வெப்சைட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கிளிக் பண்ணி போய் பாருங்கள். ஸோ இதில் ஒவ்வொரு அனிமேஷன்ஸையும் ரொம்பவுமே மெனக்கிட்டு நிறைய பண்ணியிருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்மளோட வெப்சைட் லான்ச் பண்ணியாச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக. ஸோ லிங்க் சொன்ன மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட்டில் இருக்கும். ஸோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இல்லைனா medmatrix pharmaceuticals இப்போ டிஸ்பிளேல லிங்க் ஆகிற இந்த நேமை வந்து டைப் பண்ணி சர்ச் பண்ணி பார்க்கலாம். ஆனால் லிங்க் தான் மோஸ்ட்லி இப்போதைக்கு அப்ளைவாக இருக்கும். உடனே உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி பார்க்க முடியும். ஸோ எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அதே மாதிரியே இந்த இந்த ஒரு விஷயத்தையும் பண்ணுங்கள். லிங்கை கிளிக் பண்ணி போய் வெப்சைட்டை பாருங்கள். அண்ட் யாராவது ஒருத்தவங்க கரியர் வேணும் அப்படின்னா அதுலேயே கரியர் ஆப்ஷன் ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ ஜாபு கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம், பாருங்கள். அண்ட் வெப்சைட் எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். And I am so happy and thank you for your support. ஏன்னா உங்கள் சப்போர்ட்டில் தான் நிறைய விஷயம் நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். நிறைய புது புது விஷயங்கள் நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். I'm so happy and next வீடியோவில் பார்ப்போம். பை கைஸ். நம்மளோட வெப்சைட்க்கு வந்து புது யூடியூப் சேனல் அண்ட் ஒரு இன்ஸ்டா பேஜும் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அப்கமிங் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் அதுலேயுமே செக் பண்ணிக்கலாம். ஸோ ஃபாலோ அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். Thank you.